Welcome to Nanjil Vel real estate. Nagercoil ராஜாக்கமங்கலம் ஏரியாவில் வித்தின் 1 கிலோமீட்டரில் ஒரு தென்னந்தோப்பு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த லேண்டு மொத்தம் 39 சென்ட் இருக்குது. ரோடு ஃபேஸிங்கில் தான் அந்த லேண்டு இருக்குது. இந்த தோப்பில் தென்னை மரமும் மாமரமும் இருக்குது. ரோடில் இபி கனெக்ஷன்லாம் இருக்குது. இந்த தோப்புக்கு பக்கத்தில் தான் ஒரு பெருசாக நிறைய டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு போட்டுருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய நல்ல ஒரு இடம்தான். ஒரு சென்ட்டுக்கு 3.5 லேக்ஸ் கேட்குறாங்க. அதுவும் நெகோசியபிள் தான். இன்னும் அதர் டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட் விசிட் பண்ண வாங்க. பெஸ்ட் ரேட்டில் முடிச்சு தர்றோம். உங்கள் ஃபேமிலி ஆர் ஃப்ரெண்ட்ஸ் ராஜாக்கமங்கலம் ஏரியாவில் தென்னந்தோப்பு பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எங்களோட நாஞ்சில்வேல் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.